பாஜக திமுக கட்சி தலைவர்களை தவெக தலைவர் விஜய் கடுமையாக விமர்சனம் செய்ததும் அதற்கு அக்கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள் பதிலடி கொடுத்திருப்பதும் அரசியல் வட்டாரத்தில் ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சித் தலைவர் விஜய் பேசியது அரசியல் களத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசு மீதும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை பகிரங்கமாக முன்வைத்த விஜய் அடுத்த தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி என்றும் குறிப்பிட்டார். இந்நிலையில் திமுகவுக்கு போட்டியும் இல்லை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக களத்தில் எந்த தலைவரும் இல்லை என்று திமுக எம்பி கனிமொழி பதிலடி கொடுத்துள்ளார்.
எல்லாரும் திமுகவை தான் போட்டியாக நினைக்கிறார்கள். நிச்சயமாக திமுகவுக்கு போட்டியாக யாரும் இல்லை. முதலமைச்சர் அவர்களுக்கு போட்டியாக வேறு எந்த தலைவரும் களத்தில் இல்லை என்பது தெள்ள தெளிவாக தெரியும்.
அரசியலில் யார் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை பற்றி பேசினால்தான் மைலேஜ் கிடைக்கும் என்றும் அதனால்தான் பிரதமர் மோடியின் பெயரை விஜய் உச்சரித்திருப்பதாகவும் பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை கருத்து தெரிவித்தார்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க. படத்து டைலாக் சொல்றேன் நான். டான் சும்மா இல்ல, 10 டான் அடிச்சேன். இன்னைக்கு இவங்க எல்லாமே யாருன்னா அரசியல்ல யார் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாங்க அவர்களை பத்தி பேசினா ஒரு மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவரை பத்தி விஜய் அவங்க பேச முடியுமா? பேச முடியாது. விஜய் அவங்க அங்க வந்துட்டு யாரை பத்தி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேலதான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறார்.
திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தன் பக்கம் திருப்ப முயற்சிக்கும் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்த அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அதிமுக தவெக இணைய வேண்டும் என்பது மக்களின் பேசுபொருளாக இருப்பதாகவும் கூறினார். அதேவேளையில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணி அமைந்தால் 2011 ஏற்பட்ட வரலாறு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படைக்கும். குறிப்பாக திமுக எதிர்க்கட்சிங்கிற தகுதியும் அந்தஸ்து இழக்கும்னு தமிழகத்தினுடைய மக்களுடைய பேச்சு பொருளாக இருக்கு. ஒரு ஒரு முறையும் விஜய் அவர்கள் அவர்களுடைய நிலைப்பாடு திமுக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு நிலைநிறுத்தும் பொழுது மக்களின் எண்ண ஓட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்க நினைக்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நகர்வு அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்குது.
தமிழ்நாட்டில் வாக்குகளை சிதறடிக்க பாஜகவுடன் விஜய் மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறாரோ என அச்சம் நிலவுவதாக விசிக எம்எல்ஏ சிந்தனை செல்வன் கருத்து கூறினார்.
பாஜகவிற்கு நேரடியாக சிலர் ஆதரவாக இருக்கிறார்கள், சிலர் மறைமுகமாக ஆதரவாக இருக்கிறார்கள். ஆகவே நண்பர் விஜய் அவர்கள் தொடர்ந்து சொல்வதை பார்க்கிற போது வாக்குகளை சிதைப்பதற்கு, வாக்குகளை கலைப்பதற்கு பாஜகவோடு மறைமுக செயல் திட்டத்தை அவர் கொண்டிருக்கிறாரோ என்கிற ஐயம்தான் ஏற்படுகிறது.
பாஜக திமுகவை எதிர்க்கும் ஒரே கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்குவதற்காகவே அக்கட்சி தலைவர்கள் பெயரை நேரடியாக குறிப்பிட்டு குற்றச்சாட்டை முன்வைக்க விஜய் தொடங்கிவிட்டதாக பத்திரிகையாளர் சபீர் கருத்து தெரிவித்துள்ளார்.
சூழல். அதனால இப்போ அதிமுகவை சார்ந்துதான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த கூட்டணி மீண்டும் உருவாச்சுன்னா அது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை உருவாக்கும் அப்படின்றதுனால அந்த இடத்திற்கு விஜய் அவர்கள் தவெகவை நகர்த்தி இருக்கிறார். அதுதான் திமுக வெர்சஸ் தவெக அப்படின்றதான் வந்து களம் மாறி இருக்கிறது அப்படின்றத அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு.
தன் கட்சி தொண்டர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் விஜய் பல்வேறு கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் அதிமுக திமுக இடையேதான் எப்போதும் போட்டி என்பதுதான் வரலாறு என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து தெரிவித்தார்.